கவிதா, இங்க வாம்மா, இந்த கூட்டாட்டுமா.
ஏனுங்கம்மா கூட்டாட்டுறது?
ஆ,
ஏம்மா மழை நச நசன்னு பேஞ்சிட்டு இருக்குதுமா, இப்ப போய் கூட்டாட்ட சொன்னா எப்படிங்கம்மா?
ஒன்றும் ஆகாது, உடம்பு ஒன்றும் பண்ண இந்த போட்டு சீக்கிரம் ஆட்டிக்கிட்டு வா.
சரி நான் போய் பக்கத்து வீட்டு ராஜியை கூட்டிட்டு வர்றேன்.
எதுக்கு?
இல்ல கூட்டம் ஆட்ட சொன்னீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்தோம்னா கூட்டம் ஆட்டுவோம் இல்ல?
ஆ, அதுக்கு இப்போ கூட்டாட்டுறதுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்து ஆட்டணுமா?
ஆ கூட்டம் ஆட்டுறதுன்னா அப்புறம் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து ஆட்டினா தானே கூட்டம் ஆட்டுறது. அப்ப தனியா ஆட்டினா ஒத்தையாட்டுறது தானே பேரு.
அதுக்கு பேர் கூட்டாட்டம். இது ஆட்டுனா இதுக்கு அம்புலிகாச்சி ஊற்றல, அதுக்கு இது அரி இதை அரிசி போட்டு ஆட்டுன்னு சொன்னா நீ போய் நாலு பேர்த்த கூட்டிகிட்டு வந்து கூட்ட ஆட்டலாம்ங்கிற.
ஆமா நீங்க அரிசி ஆட்டுன்னு சொல்லியிருந்தேன்னா நான் அரிசி ஆட்டுவேன். கூட்டாட்டுனா நாலு பேர்த்த சேர்த்துனா தானே கூட்டு, கூட்டு சேர்த்து தானே ஆட்டணும். ஒருத்தர் இங்க உட்காந்துருப்போம், ஒருத்தர் இது பிடிப்போம், ஒருத்தர் தள்ளுவோம், அதான் கூட்டாட்டுறதே.
இந்த வாய் இருக்குது பாரு வாய், இந்த வாயிலாம் ஒண்ணுமே பண்ண முடியாது. கூட்டாட்ட சொன்னா போய் நாலு பேர்த்த கூட்டிக்கிட்டு வரமுங்கிற. போய் கூப்பிடு, மானம் கிட்டு கோர்த்து போவாங்க.
நீங்க யார வேணாலும் கேட்டு பாருங்க, கூட்டுனே அதுக்கு பேரு தான் கூட்டாட்டுறது.
அப்படியா?
ம் ம்
எனக்கு சொல்லி கொடுக்குற நீ, என்னால முடியலன்ட்டு போக வேண்டியதானே. இந்த ஏமாத்துற வேலை இடத்துக்கு ஓ கருமத்தை பாரு சனியா.
நாங்க எப்பவுமே முடியலன்னு சொல்ல மாட்டோம். உங்களையாட்டு தெரியாதெல்லாம் இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க மாட்டோம்.
இப்படி ஒரு ஜென்மத்தை நான் பார்த்தேன்டா.